Hi guys, welcome back to DD nature. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோபகிரது மார்கழி 27 வெள்ளி வளர்ப்பிறை வருது இல்லையா? அதாவது மார்கழி மாதம் முடிவில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி அன்று நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத சொல்ல போறோம் இந்த மாசம் கடைசியில. ஸோ அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்த பூஜை அறை வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல சொல்லிக்கிட்டு வரோம், ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு மருத்துவ குறிப்பு போட்டுட்டு வரோம். அதனால இன்னைக்கு என்ன மருத்துவ குறிப்புன்னு பாத்தீங்கன்னா, வில்வ பழத்தை சதையை எடுத்து சர்க்கரை சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்டு வந்தால் குடல் வந்து சுத்தமாகும் அப்படின்னு சொல்றோம். இதுல குடல் மட்டும் இல்லை, நிறைய வியாதிகள் வந்து சரி செய்யக்கூடிய நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கிற வில்வப்பழம். இது என்னென்ன முறையில நம்ம சாப்பிட்டா நல்லது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த பதிவுல உங்களுக்கு சொல்றேன். அதுவும் இல்லாத நீங்க கமெண்ட்ல கேட்டா, ஏன்னா இந்த வில்வ பழம் மட்டும் இல்லை, வில்வ இலையும் வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதேனும் மருத்துவ குணங்கள் பத்தி தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய பூஜை அறையை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா பதிவிலையும் நான் வந்து சொல்லிட்டு வரேன். ஸோ அந்த முறையில வந்து இப்போ நம்மளுக்கு பண்டிகை டைம் இல்லையா, அதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல நம்ம வந்து பூஜை அறையை எப்பவும் வந்து நம்ம க்ளீன் பண்ணுவோம். இந்த ஃபெஸ்டிவல்ல நம்மளுக்கு வந்து போகி பண்டிகை, பொங்கல் இந்த மாதிரி வர்றதுனால போகி பண்டிகைக்கும் நம்ம வந்து சுத்தப்படுத்தணும், பொங்கலுக்கும் சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல நம்ம வந்து பொங்கலுக்கும் போகி பண்டிகைக்கும் முந்தின நாள் வெள்ளிக்கிழமை வருது. அதாவது மார்கழி மாதத்தில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அந்த வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணக்கூடிய பூஜை வேலைகள் நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து போகி பண்டிகைக்கு ஒரு வாட்டியா வந்து கிளீன் பண்ணிக்கலாம், பொங்கல் பண்டிகைக்கு சேர்த்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே போட்டிருக்கேன். ஸோ நம்மளுக்கு முன்னாடியே மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இதை கண்டிப்பாக வந்து நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை வேலைப்பாடுகள் செஞ்சு தான் ஆகணும். நம்ம வந்து கொஞ்சம் பால் மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம வந்து செய்யணும் அப்படின்றோம். ஏன் அப்படின்னா சிலர் வந்து செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. நம்ம வந்து 3 வேளையும் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது, அதாவது 3 நாளும் வந்து க்ளீன் பண்ணி பூஜை வேலைகள் செய்ய முடியாது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்றேன், நம்ம இதை செஞ்சால் நல்லது. நம்ம முன்னோர்கள் வந்து இருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் நம்ம வந்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒவ்வொரு பதிவிலும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இந்த பதிவுல நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமையே வந்து பூஜை வேலைகள் ஸ்டார்ட் பண்றேன். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்க ஏற்கனவே வந்து தேய்ச்சி வச்சிருக்கீங்க செவ்வாய்க்கிழமை இல்லை முந்தின வெள்ளிக்கிழமை தேய்ச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தண்ணி, அதாவது நம்ம கலசத்துல வைப்போம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
நம்ம கலசத்துல மட்டும் இல்லை, தீர்த்தத்துலேயும் வந்து தண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. எப்போவுமே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடுங்க. அப்போதான் வந்து நல்லா இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். நம்ம எப்படி புது தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி தான் கடவுளும். ஸோ அதனால சொல்கிறேன், இந்த தண்ணியெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு பூ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பூஜை அதாவது சாமி படத்துக்கெல்லாம் வைத்து பூஜை பண்ணணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, திரும்ப நம்ம வந்து அடுத்த நாள் எடுக்க தான் போகிறோம். இருந்தாலும் அது வந்து வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதை வந்து செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும், செல்வம் செழிப்பு குறையாது, சண்டை சச்சரவுலாம் எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு தெய்வ வழிபாடு தான் எப்பவுமே வந்து கை கொடுக்கும். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, என்னுடைய பூஜை அறையில இந்த வேலைகள் தான் நடக்குது, பூஜை வேலைகள். நான் வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு விதமா பூ கொடுத்தாங்க. ஸோ அதில் காம்பு இல்லாத பூக்கள்லாம் வந்து இந்த மாதிரி குபேர விளக்குக்கு, ஆத்ம விளக்குக்கு கீழே பிளேட் வச்சிருக்கேன் இல்லையா, அதில் வந்து நம்ம வச்சுப்போம். காம்பு இருக்க பூ வந்து சில ஃபோட்டோஸ்க்கு வந்து வைக்க முடியாது, நம்ம வந்து இந்த மாதிரி கட்டி வச்சாதான் வைக்க முடியும். ஸோ அதில் இருக்க ஊக்கில் வந்து மாட்டி விட்டுருவேன். அதுக்காக இப்போ வந்து பூ வந்து கொஞ்சமாக வந்து கட்டிக்கிறேன், ஒரு அரை முழம் வர மாதிரி கட்டியிருக்கேன். ஸோ சில ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்படி ஒவ்வொரு பூவாக வந்து வச்சு அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணிடுவேன். இதில் வைக்க முடியாத ஃபோட்டோக்கு மட்டும் இந்த மாதிரி கட்டி அழகாக வந்து மாட்டி விட்டுருவேன். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னுடைய பூஜை அறை யூனிட்ல வந்து அந்த பூ வைக்கிறதுக்கான இடம் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு பூ வைக்க மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க பூஜை அறை பதிவுலலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பூஜை அறையை எந்த அளவுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த பூஜை அறை வந்து சின்னதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி. ஸோ நம்மளுடைய பூஜை அறையை எந்த அளவுக்கு நம்ம வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறோமோ அப்போதான் நம்மளுக்கு வந்து மனம் நிறைவாக இருக்கும். கடவுளும் வந்து மனம் நிறைஞ்சு நம்மளுக்கு வந்து நல்ல ஆசையை கொடுப்பாங்க. ஸோ அது வந்து முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பூஜை அறையை எப்பவுமே டஞ்சனாக வச்சுக்காதீங்க. பூ காஞ்சிடுச்சுன்னா அடுத்த நாளே காஞ்சிட்டா கூட எடுத்துருங்க. இப்போ நான் வந்து நம்மளுடைய தோட்டத்துல பூக்கிற செம்பருத்தி, சங்குப்பூ இந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா அது ஒரே நாள்ல காஞ்சிரும், சாயந்தரத்துக்குள்ளவே காஞ்சிரும். இப்போ நம்ம காலையில வைக்கிறோம் அப்படின்னா சாயந்தரமே காஞ்சி போயிடும். ஸோ அதனால அதை உடனே எடுத்துருவேன். பூ வந்து காஞ்சி அப்படியே விட்டு வைக்காதீங்க, எதிர்மறை ஆற்றலை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஸோ நேர்மறை ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பூஜை அறை எப்பவுமே நீட்டாக இருக்கணும், மங்களகரமாக இருக்கணும். நம்ம நெய்வேத்தியமாக நம்ம வந்து பூஜை அறையில சக்கரை பொங்கல், வடை, பாயசம் இப்படிதான் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ சின்னதா ஒரு 2 கல்கண்டு கூட நம்ம வந்து வச்சு நெய்வேத்தியமா வந்து நம்ம படைக்கலாம். ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதும். கடவுள் வந்து இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டதே கிடையாது. நம்மளுடைய மன திருப்திக்காக தான் நம்ம வந்து எதுவுமே எல்லாமே செய்யறது. ஸோ நான் அந்த வகையில தான் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, பூக்களாக இருந்தாலும் சரி, படத்துக்கு நம்ம அலங்காரம் பண்றது.
நம்மளுடைய செடியில பூக்கள் இருக்கு அப்படின்னா அந்த பூக்கள் மட்டுமே வைத்து நம்ம வந்து வழிபடுவோம். நான் மார்க்கெட் போற அன்னைக்கு பூ கிடைச்சதுன்னா பூ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய தோட்டத்துல இருக்க செம்பருத்தி பூ, சங்குப்பூ, மல்லிப்பூ இதை மட்டுமே வச்சு வந்து படத்தங்களுக்கு அலங்காரம் பண்ணிடுவேன். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து மாடி தோட்டம்லாம் வச்சிருக்கீங்க, இல்லை வீட்லேயும் செடிகள் அந்த பூச்செடிகள்லாம் வந்து வளர்க்குறீங்க இல்லையா? அதுலேருந்து ஒரு 2 பூ பறித்து வச்சா கூட போதும், மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்கும். நம்மளுடைய வீட்டு தோட்டத்தில் பறித்து பூ வந்து நம்ம பூஜைக்கு வச்சு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அது பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதோட திருப்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து பூ கட்டியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லாத ஃபோட்டோங்களுக்கு அந்த ஊக்கில் வந்து மாட்டி விட்டுருவேன் அழகாக. அப்போ பூ வந்து வச்ச மாதிரி இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்க. ஸோ இந்த பெருமாள் படத்துக்கு நான் வந்து சாமந்தி வச்சுருக்கேன். துளசி இருந்தால் துளசி ரொம்பவே விசேஷம், துளசியும் வைக்கலாம். நான் வந்து இன்னைக்கு துளசி பறிச்சுட்டு வந்து வைக்கல. ஸோ ஈவினிங் டைம் ரொம்ப வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால செடியில் வந்து நான் கையை வைக்க மாட்டேன். ஸோ என்னுடைய வீட்லேயே இருக்க துளசியை தான் நான் வந்து எப்போவுமே வந்து பூஜை அறையில் வந்து பயன்படுத்துவேன். வெளியில் நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன டிப்ஸாக தான் சொல்கிறேன். வீட்டில் எல்லாருமே வந்து துளசி செடி வளர்க்குறது ரொம்பவே நல்லது. ஸோ நம்மளுக்கு வந்து நேர்மறை ஆற்றல் வரும். அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயார் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய துளசி செடி. ஸோ இந்த துளசி செடி எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து வளர்க்குறது நல்லது. ஸோ இது ஒரு டிப்ஸாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அது எவ்வளோ வந்து பாசிட்டிவ் வைப்ரேட் கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய பூஜை அறையில் நான் வந்து ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்குப்பூ வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம பார்க்கவே. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, சங்குப்பூ மட்டும் பறிச்சுட்டு வந்து வச்சிருக்கேன். அது இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் தான் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சுருங்கி காஞ்சி போயிடும் பூ. இருந்தாலும் அது இருக்கிறப்போ அது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. அதனால தான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சாமந்தி பூ வச்சதுக்கு அப்புறமா இதை சும்மா அழகாக வந்து ஒரு டெக்கரேட்டிவாக பண்ணிடலாம் அப்படின்னா ஆத்ம விளக்குக்கும் குபேர விளக்குக்கும் அந்த பிளேட்ல வந்து வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை தான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய பூஜை அறையே எந்த அளவுக்கு அழகா அலங்காரம் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து அழகா இருக்கும், கோவில் மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே தீர்ந்து போயிடும். இந்த வருஷம், அதாவது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையை ரொம்ப விசேஷமா வந்து கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து போகி பண்டிகை, தை பிறக்குது இல்லையா, தை திருநாளையும் வந்து ஹாப்பியா வந்து கொண்டாடலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்யும் பொழுது நம்ம வீட்டில் எவ்வளோ தெய்வீக சக்தி இருக்கு அப்படின்றத நீங்களே உணரலாம். ஸோ நான் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து விளக்கெல்லாம் தேய்க்க முடியல அப்படின்னா அந்த பழைய திரியெல்லாம் மாத்திடுங்க. பழைய திரி எண்ணெய் எல்லாமே மாத்திட்டு புதுசா எண்ணெயும் திரியும் மாத்தி ஏத்துங்க. அதே பழைய திரியவே திருப்பி ஏத்தாதீங்க, ஏத்தனை திரியவே. ஸோ விளக்கு திரிய சொல்லிட்டு இருக்கேன், அதை மட்டும் கவனிச்சு செய்யுங்க. எப்பவுமே வந்து நம்ம ஏத்தனை திரியிலே திருப்பி திருப்பி அப்பப்போ ஏத்திட்டே இருக்கக்கூடாது. சில சில சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி இதை நான் சொல்றேன். ஸோ நான் என்னைக்கு நெய்வேத்தியமா ஆப்பிள் வச்சுருக்கேன். வாழைப்பழம் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால ஆப்பிள் இருந்துச்சு, ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு டம்ளர் பால் வந்து வச்சுருக்கேன். இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஒரு துண்டு எடுத்து விளக்குல எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க. நம்ம அந்த விளக்கு ஏற்றி அந்த விளக்கு எரியும் பொழுது அந்த வாசனை அப்படின்றது வீடு முழுக்கவே இருக்கும். பச்சை கற்பூரம் அவ்வளோ தெய்வீக சக்தியாக வாய்ந்தது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, பண வரவையும் கொடுக்கக்கூடிய பச்சை கற்பூரம் அந்த பண ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும் அதிகமாக. இது வந்து உங்கள் எல்லோருக்குமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம தீர்த்தம் வைக்கிறோம் இல்லையா, அந்த கலசம் சோம்பலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நசுக்கி போட்டுக்கோங்க. விளக்குல மட்டும் இல்லை, கலசத்துலேயும். குலதெய்வமாக நினைத்து நான் வந்து விளக்கேற்றிட்டு வரேன். அந்த சொம்புலையும் வந்து நம்ம தண்ணி வச்சு விளக்கேற்றிட்டு வரோம் இல்லையா, அதுலேயும் வந்து கொஞ்சமாக வந்து அந்த பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டாச்சு. இப்போ அழகாக வந்து அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து விளக்கு தான் ஏற்றணும். ஸோ இப்போ வந்து விளக்கு ஏற்றுறேன். இதுலேயும் ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணுமா இல்லை எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எப்போவுமே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரியவே போடணும். திரி ஃபஸ்ட்டு போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது வந்து நல்ல விஷயங்களுக்கு நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறது இல்லை கோவிலில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதை தான் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அது வேற ஒரு விஷயத்துக்கு தான் முதல்ல திரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவாங்க. அது இப்போ நம்ம சொல்ல விரும்ப இல்லை. அது மட்டும் இல்லை, பூஜை அறையில் எப்பவுமே வந்து ஒரு 2 அகல் விளக்கு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க. அந்த 2 அகல் விளக்குல ஒன்று வந்து சாம்பிராணி வைக்கிறதுக்கு, இன்னொரு அகல் விளக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து தீக்குச்சியில வந்து விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தீக்குச்சியை தூக்கி அப்படியே கீழே போட்டுருவீங்க. குழந்தைங்க யாராவது இருக்காங்க, இல்லை நம்மளே கூட சில டைம்ல வந்து மெரிச்சிருவோம், அந்த தீப்பட காரணமாயிடும். ஸோ அதுக்காக தான் அந்த அகல் விளக்கு சொல்றேன். நம்ம தீக்குச்சி ஏற்றின உடனே நம்ம அதில் போட்டுக்கலாம். நம்ம கையும் வந்து சுடாது, நம்மளுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, குழந்தைங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அந்த அகல் விளக்கு அதுக்கப்புறம் நம்ம டிஸ்போஸ் பண்ணும்பொழுது அந்த சாம்பலோட சேர்த்து டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு சின்ன டிப்ஸ் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊதுவத்தி ஏத்துறோம் இல்லையா பூஜை அறையில, இந்த ஊதுவத்தி ஏத்துறத வந்து நார்மலா வந்து ஸ்டாண்ட் இருக்கும். அந்த நார்மல் ஸ்டாண்ட்ல வைக்காம நான் இந்த மாதிரி ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்டு வாங்கி வச்சிருக்கேன். ஸோ ஆல்ரெடி நம்ம பதிவில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காகவே இதை சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி வந்து எப்பவுமே துணை விளக்குல ஏத்துங்க, அப்படி இல்லைன்னா தீக்குச்சிலேயே ஏத்துங்க. நம்ம வந்து மெயின் விளக்கு, அதாவது நம்ம காமாட்சி அம்மன் விளக்குலையோ இல்லை கஜலட்சுமி விளக்குலையோ வந்து ஏத்தாதீங்க. இந்த மாதிரி துணை விளக்குன்னு ஒன்று வச்சிருக்கீங்கன்னா அதில் ஏற்றிக்கலாம் தாராளமாக, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அந்த பச்சரிசி பூஜை அறையில் வைக்கிற பச்சரிசியை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு வடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய்வேத்தியம் செய்யும் பொழுது அந்த அரிசியை போட்டு செஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையில வைக்கக்கூடிய அந்த கற்பூரம், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வைக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் சொல்றேன். இதை வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து மாற்ற வேண்டியதே இருக்காது. 1 இயருக்கு ஒரு வாட்டி மாத்தினா போதும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மாறுது இந்த பனிக்காலத்துலலாம் அப்படின்னா, கலர் சேஞ்ச் ஆகுது, இல்லை ஒரு மாதிரி கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க மாத்திட்டு புதுசா வந்து மாத்தி வைங்க. அதை வந்து நீர்நிலையில போடுங்க. அப்படி இல்லை செடி வளர்க்குறீங்க அப்படின்னா செடிங்கள்ல போட்டு விட்டுருங்க. இதுல அந்த பச்சை கற்பூரம் மட்டும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கரைஞ்சிரும், காத்தோட காத்தோடவே வந்து கரைஞ்சிரும் நாளாக ஆக. ஸோ அதை வந்து நீங்க மாற்ற வேண்டியதே இல்லை, புதுசாவே திருப்ப வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மீதி இருக்க 4 பொருட்கள் மட்டும் மாத்திக்கோங்க. உங்களுக்காக தனியாக நான் வந்து வீடியோ போட முடியல, அதுக்காக இந்த பூஜை அறை வீடியோலேயே வந்து இன்க்ளூட் பண்ணிடுறேன். ஸோ நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, பூஜை அறையில் வைக்கிற பொருள்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மேலும் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளுடைய பூஜை அறையில இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டு வந்து முக்கியமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த சாம்பல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து திரும்ப பூஜை அறையில டஸ்ட்டை வந்து அதிகமாக்கும். நான் ஆல்ரெடி நம்மளுடைய பூஜை அறை டிப்ஸ்ல வந்து சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த பதிவுலையும் சொல்லிடுறேன். நம்ம அந்த பூஜை அறை டிப்ஸ்ல வந்து முக்கியமா இடம் பெறணும் இந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட். ஸோ நார்மலாக ஸ்டாண்டில் வைக்கிறத விட இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கும் வந்து வேலை ஈஸியாக முடியும். அதே மாதிரி சாம்பிராணி வைக்கிறதுக்காகவும் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க, மண் அகல் விளக்கு. நம்ம தீக்குச்சி ஏற்றுறதுக்கும் ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து தீக்குச்சியில் ஏற்றலை, லைட்ரு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பெரும்பாலும் இப்போ வந்து நிறைய பேர் லைட்ரு தான் யூஸ் பண்ணுறாங்க. லைட்டர் யூஸ் பண்ணாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம். நிறைய டிப்ஸ் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு தான் வரோம். அது மட்டும் இல்லை, மருத்துவ குறிப்புகளும் நம்ம வந்து போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கு வந்து மேலும் மருத்துவ குறிப்பை பற்றி ஏதேனும் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து உடனே வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த மார்கழி மாதம் நம்ம வந்து மறக்க முடியாத மாதமாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து வெளியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காகவும் நம்ம வந்து வழிபடணும். அது மட்டும் இல்லை, இந்த மார்கழி மாதத்தில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தையும் நினைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யணும். நம்ம கோவிலுக்கு போகலனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்க நம்மளுடைய பூஜை அறையை க்ளீன் பண்ணி நம்ம வந்து வழிபாடு செஞ்சாலே வாழ்க்கையில எப்பவுமே செல்வம் செழிப்போடு நோய் நொடி இல்லாமல் ஹாப்பியாக வாழலாம். நம்ம வந்து ஒரு ஒரு ரூபாயும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது எப்பவுமே நம்மளுக்கு நிலைச்சி இருக்கும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து இந்த பூஜை அறை டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் நல்லது. உங்களை எல்லாம் கட்டாயப்படுத்தலை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில மேன்மேலும் நம்ம வந்து உயர்ந்து போகலாம். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் போகி பண்டிகை விஷஸ் சொல்லிக்கிறேன். தைத்திருநாளையும் ஹாப்பியாக கொண்டாடுங்க, ஹாப்பியாக வாழுங்க. ஸோ லைஃப்ல எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி தூர போட்டு இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல ஹாப்பியாக இருங்க, ஃபேமிலியோட, குழந்தைங்களோட. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, கூடவே ஆல் என்ற ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.